வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தவெக தலைவர் விஜயின் 51வது பிறந்த நாளான இன்று அவரது நீலாங்கரை வீட்டின் முன் ஏராளமான ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் திரண்டு இருந்தனர். காலையிலிருந்து பல மணி நேரம் காத்து இருந்தும் மாலை வரை விஜய் அவர்களை சந்திக்கவில்லை. மதியம் விஜய் வீட்டிலிருந்து ஒரு கார் கிளம்பியது. அதில் அவர் இருப்பார் என்ற எண்ணத்தில் ரசிகர்கள் அதன் பின் ஓடினர். கண்ணாடி மூடியபடி அந்த கார் வேகமாக சென்றது. விஜய் அதன் உள்ளே இருந்தாரா என்பதும் சரியாக தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த சிலர் அங்கிருந்து வேதனையுடன் கிளம்ப ஆரம்பித்தனர்.
Vijay சாருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நாங்கள் சொல்லலான்னு வந்தோம். அவரை பார்க்க முடியல. இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அவர் எங்களை பார்ப்பார். Vijay சார் பார்க்க மனசு கஷ்டமாக இருக்குது அவரை பார்க்கலன்னு. இவ்வளோ தூரம் வந்தோம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ பார்த்தாருன்னா எங்களை எப்போ இருந்தாலும் கட்சிக்கு அவர் வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அவர் அமைச்சராகணும். அவர் ராயபுரம்.
நான் Vijay பார்க்கணும், ரொம்ப உயிருக்கு உயிராக இங்கே வந்து பிறந்த நாளும் வந்திருக்கேன். இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. இப்பயும் நான் நைட்டு வரையும் வெயிட் சாப்பிடாம காலைல 6 மணிலேருந்து இங்கே வந்து பார்த்துட்ருக்கேன். அவர் வருவார்னு நம்பிக்கையில் நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன். அவர் வருவார், இன்றைக்கி பிறந்த நாள் விஷ் பண்ணுவேன். நான் இங்கே அவருக்காக நான் வெயிட் பண்ணுவேன். நான் நம்பிக்கையாக இருக்கேன். யார் என்ன சொன்னாலும் நான் இங்கே தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன். காரில் போகும்போது பார்க்கலாம், ரிட்டர்ன் வந்தாவாச்சும் பார்ப்பாருன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
அண்ணா, நான் கோயம்புத்தூர்லேருந்து வரணுங்கண்ணா. 6 மணிலேருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் தளபதி பார்க்குறக்கு. இன்னும் தளபதி பார்க்க முடியல. அவர் வருவார்னு இன்னும் நம்பிகிட்டு இருக்கோம். வந்து கை காமிச்சா போகலான்ட்டு இருக்கோம். இன்னும் காலையிலேருந்து இன்னும் சாப்பிடல. தளபதி பார்க்குறக்கு வேண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவர் வந்து 6 மணிலேருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவர் வந்து ஒரு கை காமிச்சிட்டு போனால் போதும், நாங்கள் போயிடுவோம்.
நான் வந்து சேலத்துலேருந்து வரேன். 6 மணி நேரம் டிராவல் வரோம். என் பேர் ஐயப்பன். புரியுதுங்களா? என் ஃப்ரெண்டு நான் தான் வந்தோம். இவ்வளவு நைட்டு 11 மணிக்கு கிளம்பி வரோம். விடிங்கால 6 மணிக்கு வரோம். நிஜமா நினைக்கிறேன், நான் போட்டோ எடுக்கலாம் தான் நினைக்கிறேன். புரியுதுங்களா? எனக்கு வந்து Vijay வெறுத்துட்டேன். இது மாதிரி வந்து ஆட்சி நம்மளுக்கு வேணாங்கிறேன் 2026.
ஏன் என்னாச்சுண்ணா? ஏன் இவ்வளவு கோவம்? ஏன் கோவம் இல்லைங்க, ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு போறதுக்கு என்ன, புரியுதா இல்லைங்களா? ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு போறதுக்கு என்ன? சரி 12:30 வரேன்னு சொன்னாங்களே, 12:30 வர வேண்டியதானே? 1 மணிக்கு சொன்னாங்களே, 1 மணிக்கு வர வேண்டியதானே? கார்ல போயிட்டேங்கிறாங்க. கார்ல நாங்கள் பார்க்குறோம், கார்ல உள்ள ஆளே இல்லை. சரி போனவர் அப்படியே அவரு ஒருத்தர் பார்க்குறாரு, உள்ள ஆள் இல்லை, சென்டரில் உட்காந்துருக்காங்க. எப்படி சென்டரில் உட்காருவாங்க? எல்லா கண்ணுக்குமே தெரியும், தெரிய போட போகுது. அவர் வந்து எங்களை பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லை. 2026 அவர் பார்க்கறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. இதுதான் எங்கள் முடிவு.
ஏன் ஓட்டு போட மாட்டீங்களா?
ஓட்டு போட மாட்டேங்க. இதுவரையும் சரி. சேலத்துலேருந்து வரோம் ப்ரோ. நாங்கள் சேலத்துலேருந்து வரோம். நைட்டு இவ்வளோத்துக்கு 11 மணிக்கு கிளம்பி வரோம். விடிங்காலம் 6 மணிக்கு கரெக்டாக வந்து எப்பயுமே 7 மணிக்கு வெளியே போய் வரோம்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வரலாம்னு சொல்லிட்டு 6 மணிக்கு வந்துட்டோம். 6 மணிலேருந்து இப்போ மணி 3 மணி வரையும் இங்கே தான் நின்றுட்டு இருக்கோம். சரி 12 மணிக்கு பார்க்குறேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு 12 மணிலேருந்து நின்றுட்டு இருந்தோம். சரி 1 மணிக்கு பார்ப்பேன்னு சொன்னாங்க. 1 மணிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறோம், வரல. சரி 2:30 மணிக்கு சொன்னாங்க, 2:30 மணிக்கும் வரல. இப்போ கேட்டால் 3 மணிக்கு காரில் போயிட்டேங்கிறாங்க. காரில் எட்டி பார்க்குறோம், காரில் உள்ள ஆளே இல்லை. டிரைவர் மட்டும் தெரியுறாரு, அவர் மட்டும் எப்படி தெரியாமல் இருப்பார்? அவருக்கு எங்களை பார்க்குறதுக்கு விருப்பம் இல்லை. இதுதான் உண்மை. 2026 நாங்களே எப்படி நம்பி ஓட்டு போகிறது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இல்லை ஒரு தொண்டர்கள் பார்க்குறதுக்கே விருப்பம் இல்லை அவருக்கு, புரியுதுங்களா? இவர் வந்து எங்களுக்கு ஆட்சி வந்து என்ன பண்ண போறாரு, புரியுதுங்களா? நம்ம அடுத்த கட்சி தப்பு சொல்றது தப்பு இல்லை. இப்போதான்
காலையில் சோறு தண்ணி இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கிறோம் 6 மணிலேருந்து. வருவார் வருவார் சொல்லி ஒரு 2 நிமிஷம் கையை காமிச்சு போகிறது. அது என்ன 350 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வரோம், மனுஷனை பார்க்க தானே வரோம். பார்த்துட்டு போகிறதுக்கு ஒரு கையை வச்சு என்ன அர்த்தம்? இப்படி இருந்தால் எப்படி 2026 எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்? இது ரொம்ப மனகஷ்டம் தர. இப்படி மீடியாலாம் நல்லா சொன்னாங்க, அதெல்லாம் நான் நம்பலை. இப்படி இப்படி வந்து ஏமாந்து போனால் என்ன அர்த்தம் அது?
இல்லை, நிறைய பேர் சொன்னாங்க, அப்புறம் நாங்கள் நம்பலை. இப்போ வந்து நாங்கள் கண்ணால் பார்த்துட்டோம், இதுதான் உண்மைன்னு இப்போதான் எங்களுக்கு தெரியுது.
என்ன சொல்றது, நான் எவ்வளவோ இது பண்ணேன்.
வந்து கண்ணால் பார்ப்பது உண்மைன்னு சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அவர் வந்து எங்களை பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லை. நாங்கள் 100 பேர் நின்றுட்டு இருக்கிறோம், காலையிலேருந்து நின்றுருக்கோம். ஒருத்தங்க சாப்பாடு சாப்பிடல, தண்ணி குடிக்க ஒரு கேப்பில் போனால் கூட போயிடுவோம்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கிறோம். ஆனால் அவர் பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லை. இவர் நம்பி நாங்கள் எப்படி ஓட்டு போகிறது அது மட்டும் சொல்லுங்கள். Not coming.